களைகள் இல்லாம விவசாயமே இல்லை.
கண்டிப்பா.
அப்ப இந்த களைகளை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம ஒரு பசுமாடோ களைகளை சாப்பிடும், இல்லாட்டி கொஞ்சம் செம்மறி ஆடு வளர்க்கலாம். அப்படிதான் கட்டுப்படுத்தலாமே தவிர உழவு கொடுக்க கூடாது. எப்படி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கோ அந்த ரியல் இன்டெலிஜென்ஸ் என்னன்னு சொன்னா களைகளை நம்ம அதுக்கு உரமா பயன்படுத்தணும். இல்லாட்டி நீங்க ஒரு பசுமாடோ இல்லாட்டி ஒரு 10 செம்மறி ஆடோ இதெல்லாம் தோட்டத்துல மேயணும். ஒரு 10 கோழிகள் தோட்டத்துல மேயணும். அங்க புழுக்கைகளையும் போட்டுட்டு புல்லு எங்கெங்க பச்சை இருக்கோ இதை செய்தாதான் உரக்கடையை தேடி நீங்க போக வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு கார்பரேட் கம்பெனி ஒரு மூட்டை பொட்டாசு 1800 ரூபாய் ஒரு விவசாயிக்கு தெரியும்.
ஓ!
ஒரு மூட்டை டிஏபி 1600, சூப்பர் பாத்தீங்கன்னா 500 600. இதுல யூரியா மட்டும்தான் குறைச்சு கிடைக்கும். காரணம், நம்ம உரக்கடைகளை நம்பி விவசாயம் செய்த நம்முடைய ரத்தத்தை உறிஞ்சி நம்முடைய உயிர்ல அவன் சவாரி செய்யும்.
கண்டிப்பா.
அப்ப இந்த கார்பரேட் கம்பெனி வளரக்கூடாதுன்னு சொல்லி தனி நபர் விவசாயி வளரணும். தோட்டத்துக்கு தேவையான உரங்களை நீங்க உற்பத்தி செய்ய.